நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ராமச்சந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கைபேசியில ஒரு தகவல் வந்தது. பார்த்தது, படித்தது, கேட்டது, இந்த மாதிரியான தகவல்களை, நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்ளணும். ஒரு நாள் ஒருத்தர் ஊரை சுற்றி பார்க்கலாம்னு கிளம்பினார். அவர் கிளம்பிய இடத்திலிருந்து கொஞ்சம் ஊர்ந்து போனாலே அந்த இடத்தை அடைந்து விடலாம். ஊர்ந்து சென்றாலே அடைந்து விட முடியும் என்பதால் அதற்கு ஊர் என்று பெயர் வைத்தார்கள். இன்னும் சற்று தொலைவில் வேறு ஓர் இடம் இருந்தது. ஊர்ந்து சென்றால் மட்டும் போதாது, அதை அடைய வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் நகர்ந்து போகணும். நகர்ந்து சென்றதால் அடைந்த இடத்தை நகரம் என்று அழைத்தார்கள். இவர் இருந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் வேறொரு இடம் இருந்தது. ஊர்ந்து சென்றாலும் நகர்ந்து சென்றாலும் அந்த இடத்தை அடைய முடியாது. குறைந்தபட்சம் அந்த இடத்தை அடைய வேண்டுமென்றால் அதை நாடிச் செல்ல வேண்டும். நாடிச் சென்றால்தான் அடைய முடியும் என்பதால் அதை நாடு என்று அழைத்தார்கள். இப்படி ஊர்ந்தும் நகர்ந்தும் நாடியும் சென்ற அந்த மனிதன் ஓரிடத்தில் ஒரு காளையின் திமிலை போல வீங்கியிருந்த நிலத்தை பார்க்கிறார். அதை பார்த்து மலைத்து போனார். உடனே அதற்கு மலை என்று பெயர் வைத்தார். ராமச்சந்திரன் சார், எப்படி ஒவ்வொன்றுக்கும் பெயர் உருவாகி இருக்கு பாத்தீங்களா? மலை ஒரு வள்ளலை போல பல வளங்களை அள்ளி தந்ததால் அந்த பேர் மலை என்ற பேர் கன கச்சிதமா பொருந்தி போனது. அதோடவா, மலை உச்சியில் ஊறிய தண்ணீர் அங்கிருந்து அழகாக ஆனந்தமாக கீழே குதிப்பதை அந்த மனிதன் பார்க்கிறார். அப்படி குதிக்கும் தண்ணீர் இடையிடையே இருக்கும் பாறைகளை அறுத்து கொண்டு கொட்டியதால் அருவி என பேர் பெற்றது. அதுவே மருவி பின் அருவி என்றானது. மலையிலிருந்து கொட்டிய தண்ணீர் விழுந்த வேகத்துல ஓர் இலக்கு நோக்கி பாயத் தொடங்கியது. பாய்ந்து சென்ற தண்ணீர் தனக்கென்று ஒரு வழியை வகுத்து கொண்டு பயணித்ததை அந்த மனிதர் பார்க்கிறார். தனக்கென்று ஒரு வழியை வகுத்து பயணித்ததால் அதை ஆறு என்று சொன்னார். ஆறு என்றால் வழி என்று பொருள். மற்றொரு இடத்தில் தண்ணீர் நிறைய தேங்கியிருப்பதையும் அந்த தண்ணீரை கொண்டு நம் ஆட்கள் விவசாயத்தை நல்லபடியாக செய்ததையும் பார்த்தார். ஏர்த்தொழிலுக்கு பயன்பட்டதால் அதை ஏரி என்று அழைத்தார். இன்னொரு இடம் அதே போல கொஞ்சமாக தண்ணீர் தேங்கி இருந்திருக்கு, விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது. ஆனா உள்ளூரில் வசிப்போர் குளிக்க கொள்ள மட்டுமே அது பயன்பட்டிருக்கு. குளிப்பதற்கு பயன்பட்டதால் அதை குளம் என்று சொன்னார் ராமச்சந்திரன் சார். மற்றொரு இடத்திலையும் தண்ணி தேங்கி இருந்ததை அதே மனிதர் பார்த்தார். அது குளத்தை விடவும் ஆழம் குறைவாக இருந்தது. ஆழம் குறைவாக, அதாவது குட்டையாக இருந்ததால் அதற்கு குட்டை என்று பெயர் வைத்தார். இன்னொரு இடத்துல நிலத்துக்கு கீழே இருந்த தண்ணீர் அந்த நிலத்தை பொத்துக்கிட்டு வெளியே வந்தது. நிலத்தில் ஊறி வெளியே வந்ததால் அதை ஊற்று என்று பெயர் கொடுத்து அழைத்தார். ஊறிய தண்ணீர் வழிந்து ஓடியது. ஓடியதால் அதற்கு ஓடை என்று பெயர் கொடுத்தார். இப்படியாக பயணித்து வந்த அந்த மனிதர் ஓரிடத்தில் அசந்து போய் நின்று விட்டார். காரணம், அவருக்கு முன்னால இருந்தது மிகப்பெரிய தண்ணீர் காடு. வானத்தை தரையில் விரித்தது போல இருந்தது. அது நீலத்தண்ணீர் மட்டுமல்ல, நீலத்தண்ணீரும் கூட. இந்த நீல தண்ணீர் பக்கத்துல இருந்த நிலத்துக்கு குளிர்ச்சியை கடத்தியது. கடத்தியதால் அதனை கடல் என்று அழைத்தார். எப்படி பாத்தீங்களா? கேட்ட தகவல் நல்லா இருந்துச்சுல்ல? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.